அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கங்கள். ஆதவன் தொலைக்காட்சியின் நாளிதழ்களில் என்ற நிகழ்ச்சி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை, ஒரு புத்தமுதிய நாள், இனிய நாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் ஒரு சந்தோஷகரமான நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இன்றைய நாளில் வெளியாகி இருக்கின்ற பத்திரிகைகளில் வந்திருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். அந்த வகையில் முதலாவதாக ஒருவன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளாக, தமிழ் இளைஞர்களை படையில் இணைக்கவில்லை, ரஷ்யா மறுப்பு, உன்னிப்பாக அவதானிக்கின்றோம் என்கிறது தூதரகம் என்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியோடு இன்றைய ஒருவன் பத்திரிகை வெளியாகி இருக்கிறது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் உக்ரைனுக்கு எதிராக போரிடுமாறு நிர்பந்திக்கப்படுவதாக வெளியான தகவல்களை இலங்கைக்கான ரஷ்ய தூதரகம் மறுத்துள்ளது. அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள ரஷ்ய தூதரகம் இதனை தெரிவித்துள்ளது. பிரான்ஸ் பெல்ஜியத்துக்கு சென்ற முயன்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் உக்ரைனுக்கு எதிராக போரிடுவதற்கு நிர்பந்திக்கப்பட்டுள்ளனர் என அண்மையில் காணொலி காணொலி ஒன்று வெளியாகியிருந்தது. குறித்த காணொலியில் இராணுவ உடை அணிந்து பேசிய யாழ்ப்பாணத்து இளைஞர்கள் ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்டு உக்ரைனுக்கு எதிராக போரிடுவதாக கூறியிருந்தார்கள். எனினும் இதனை முற்றிலும் மறுத்துள்ள ரஷ்ய தூதரகம் இவ்வாறான தகவல்களை ஆதாரமற்றவை மற்றும் அடிப்படையற்றவை என்றும் கூறியுள்ளது. எவ்வாறாயினும் இந்த தகவல்கள் குறித்து உன்னிப்பாக அவதானித்து வருகின்றோம். மேலும் இலங்கை ரஷ்ய இடையிலான பாரம்பரிய நட்புறவை சீர்குலைக்கும் நோக்கி இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எங்கள் நாட்டுக்கு வருகை தரும் அனைத்து வெளிநாட்டவர்களும் ரஷ்ய அதிகாரிகள் மதிக்கின்றனர். அவர்களின் தகுதிக்கேற்ப வேலைவாய்ப்புகளை வழங்கவும் தயாராக உள்ளனர். மேலும் ரஷ்யாவில் தங்கியுள்ள இலங்கையர்கள் தொடர்பான விடயத்தினை மொஸ்கோவில் உள்ள ரஷ்யாவுக்கான இலங்கை தூதரகமே கையாளுகின்றது. மேலும் மோசடியான முறைமையில் இலங்கையர்களை ரஷ்யாவுக்கு அனுப்ப முகவர்கள் குறித்து தூதரகத்துக்கு எந்தவிதமான தகவல்களும் கிடைக்கவில்லை. எனினும் இந்த விடயம் குறித்து இலங்கை அரசாங்கத்திடமிருந்து உதவிகள் கோரப்பட்டால் அதற்கு தேவையான உதவிகளை வழங்க தயாராக இருப்பதாக அந்த அறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதாக இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. ஒருவன் பத்திரிகையில் வெளியாக இருக்கின்ற மேலதிகமான செய்திகளாக, கல்வி அமைச்சுக்கு முன் ஆர்ப்பாட்டம் கலைக்க முற்பட்டதில் இரண்டு போலீஸ் காயம் என்கின்ற செய்தி வெளியாகியுள்ளது. இசுருபாய கல்வி அமைச்சுக்கு முன்பதாக நேற்று நண்பகல் ஏற்பட்ட பதட்டமான சூழ்நிலையை அடுத்து போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் ஒருவரும் இரண்டு கான்ஸ்டபிள்களும் காயமடைந்து தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கல்வி அமைச்சுக்கு முன்பாக நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் குழுவை போலீசார் கலைக்க முற்பட்டதால் ஏற்பட்ட பதற்றமான சூழ்நிலையின் போதே மேற்படி போலீசார் தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளனர். தம்மை ஆசிரியர் சேவையை நிரந்தரமாக்க கோரி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். ஆர்ப்பாட்டக்காரர்கள் பத்திரமுலையில் இருந்து கல்வி அமைச்சுக்கு யாத்திரையாக பாத யாத்திரையாக சென்றனர். அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் போராட்டம் காரணமாக கல்வி அமைச்சுக்கு முன்பாக கொட்டாவை பொரளை வீதி போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்கின்ற செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. நாடாளுமன்றம் இன்று கூடுகின்றது. நாடாளுமன்றம் இன்று முதல் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரை கூட உள்ளது. இதன் அடிப்படையில் ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் தொடர்பான பிரேரணை இன்று நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது என்று இன்று காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை இந்த தொடர் விவாதம் வந்து இடம்பெற இருப்பதாக சொல்லப்படுகின்றது. உயர்தர பரீட்சை மீண்டும் நாளை ஆரம்பம் என்கின்ற செய்தியும் காணப்படுகின்றது. மாகாண சபை முறைமை அகற்றுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது, மனோ கணேசன் எச்சரிக்கை என்கின்ற செய்தி காணப்படுகிறது. மாகாண சபையை அகற்றிவிட்டு அதற்கு பதில் நாடு தழுவிய சம உரிமையை தருவோம் என தேசிய மக்கள் சக்தி தலைவர் கூறுகிறார்கள். சம உரிமை தருவது நல்லதே, ஆனால் சம உரிமை என்பது வேறு, அதிகார பகிர்வு என்பது வேறு என்பதை அவர்கள் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியினுடைய தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். அவர் நேற்று திங்கட்கிழமை வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் இந்த விடயம் சொல்லப்பட்டிருப்பதாவது, சம உரிமை தருவது நல்லதே, ஆனால் சுலபமான காரியம் அல்ல. இன மத மொழி ரீதியாக சம உரிமைகள் இந்த நாட்டில் உறுதிப்படுத்த இன்னும் நெடுந்தூரம் பயணிக்க வேண்டும். இன்று அரசியலமைப்பிலேயே இந்த நாட்டின் மொழிகள் மதங்கள் மத்தியில் சம உரிமை உறுதிப்படுத்தப்படவில்லை. அரச மதமான பௌத்த மதத்துடன் பௌத்த தேரர்கள் இந்த நாட்டின் அதிகார மையத்தில் இருக்கிறார்கள். மொழி தொடர்பில் பல பலவிதமான சட்டங்கள் ஆங்காங்கே இருந்தாலும் அவற்றை நடைமுறைப்படுத்த இந்த நாட்டின் அரசு அதிகார வர்க்கம் இடம் கொடுப்பதில்லை. மொழிகள் மத்தியில் சம உரிமையை அமுல் செய்ய பாடுபட்ட எனக்கு இது நன்கு தெரியும் என்கின்ற செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. சம்பந்தனின் உத்தியோகபூர்வ இல்லம் கையளிப்பு. முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் அமரர் ஆர் சம்பந்தனுக்கு அரசாங்கத்தால் வழங்கப்பட்டிருந்த உத்தியோகபூர்வ இல்லம் அரசாங்கத்திடம் மீள ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சம்பந்தன் உயிரிழந்த பின்னர் சம்பந்தன் உயிரிழந்து ஐந்து மாதங்களின் பின்னர் அவரது மகள் மூலம் குறித்த உத்தியோகபூர்வ இல்லம் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. உத்தியோகபூர்வ இல்லங்களை மீள ஒப்படைக்குமாறு பலமுறை ஞாபகமூட்டல்கள் வழங்கப்பட்டதாக ஏற்கனவே செய்திகள் வெளியாகியிருந்தன. கொழும்பு ஏழில் மலலசேகர வீதியில் உள்ள குறித்த உத்தியோகபூர்வ இல்லமானது கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் அப்போது எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த ஆர் சம்பந்தனுக்கு வழங்கப்பட்டது. நல்லாட்சி காலத்தில் முன்னாள் அமைச்சர் கயந்த கருணாதிலக்க மூலம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முன்னிலைப்படுத்தப்பட்ட அமைச்சரவை பத்திரத்தின்படி அமரர் சம்பந்தனுக்கு குறித்த உத்தியோகபூர்வ இல்லத்தை அவர் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவராக பதவி வகிக்கும் வரையில் பயன்படுத்த வழங்குமாறு தெரிவிக்கப்பட்டிருந்தது. எதிர்க்கட்சித் தலைவரின் உத்தியோகபூர்வ இல்லம் சுமார் ஒன்றரை ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளது. அதன் பராமரிப்பு பணிகள் அனைத்தும் கடந்த காலத்தில் அரசாங்கத்தினாலேயே மேற்கொள்ளப்பட்டது. அந்த உத்தியோகபூர்வ இல்லம் கடந்த பன்னிரெண்டாம் தேதி அரசாங்கத்திடம் கையளிக்கப்படும் என அமரர் இரா சம்பந்தனின் மகன் எழுத்து மூலம் அமைச்சுக்கு அறிவித்திருந்த போதிலும் அன்றைய தினம் அது கையளிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
தரம் ஐந்து புலமை பரிசில் மீண்டும் நடத்துவது பொருத்தமற்றது, சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றத்துக்கு அறிவிப்பு என்கிற செய்தி காணப்படுகிறது. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் தோற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் இலவச புள்ளிகளை வழங்குவதற்கு அமைச்சரவை பரிந்துரைத்துள்ளதாக சட்டமா அதிபர் நேற்று உயர் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். பரீட்சை வினாத்தாள்கள் கசிந்த சம்பவத்தை அடுத்து இந்த பரீட்சைகள் மீண்டும் நடத்துவது பொருத்தமற்றது என அமைச்சரவை பரிந்துரைத்துள்ளதாகவும் இதனால் மாணவர்கள் பாதிக்கப்படலாம் எனவும் சட்டமா அதிபர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகிறது. நியாய விலையில் அரிசி விநியோகிக்க ஆலை உரிமையாளர்களுக்கு ஜனாதிபதி அனுர உத்தரவு என்கின்ற செய்தி காணப்படுகிறது. எதிர்வரும் மாதங்களில் நுகர்வோருக்கு தட்டுப்பாடின்றி நியாயமான விலையில் தொடர்ச்சியாக அரிசி வழங்க வேண்டியதன் அவசியத்தை சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்களின் உரிமையாளர்களின் எடுத்துரைத்த ஜனாதிபதி அதற்காக எடுக்க வேண்டிய அரச நடவடிக்கைகள் குறித்தும் அவர்களுடன் கலந்துரையாடியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற போதே இதற்கான உத்தரவு வழங்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. வடமராட்சியில் பறந்த புலிக்கொடி தீவிர விசாரணையில் போலீசார் என்கின்ற மற்றொரு செய்தி காணப்படுகிறது. யாழ்ப்பாணம் வடமராட்சியில் தமிழீழ விடுதலை புலிகளின் சின்னத்துடனான சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டமை மற்றும் விடுதலை புலிகளின் கொடியை பறக்கவிட்டமை தொடர்பான விசாரணைகளை வல்வெட்டித்துறை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். உடுப்பிட்டியில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி விடுதலை புலிகளின் சின்னத்துடனான சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருந்தன. மறுநாள் இருபத்தி ஏழாம் தேதி உடுப்பிட்டியில் புலிக்கொடி பறக்கவிடப்பட்டிருந்தது. இவை தொடர்பில் வல்வெட்டித்துறை போலீசாருக்கு தகவல் கிடைக்கப்பட்டதை அடுத்து போலீசார் அவ்விடத்துக்கு சென்று அவற்றை அகற்றியதுடன் அவற்றை சான்று பொருளாக போலீஸ் நிலையம் எடுத்துச் சென்றனர். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ள போலீசார் சம்பவத்துடன் தொடர்புடைய நபர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. கல்முனை கடற்கரை பள்ளிவாசல் கொடியேற்ற விழா ஆரம்பம் என்கின்ற மற்றொரு செய்தியும், இடையில் நிறுத்தப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களை மீண்டும் முன்னெடுக்குங்கள் ஜப்பானிய தூதுவரிடம் கோருகிறார் எதிர்க்கட்சி தலைவர் என்கின்ற மற்றொரு செய்தியும், புதிய பிரதம நீதியரசராக முர்து பெர்னாண்டோ அப்படி என்கின்ற இன்னும் ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. இவைதான் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒருவன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகள். அடுத்து தினகரன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். ஒன்றிணைந்த பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் கல்வி அமைச்சுக்கு முன்பாக நேற்று ஆர்ப்பாட்டம். மூன்று போலீசார் காயம், ஒருவர் அவசர சிகிச்சை பிரிவில், நான்கு ஆர்ப்பாட்டக்காரர்கள் கைதாகி பத்தாம் தேதி வரை விளக்கமறியல் தடுத்து வைக்க நீதிமன்றம் உத்தரவு என்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியோடு இன்றைய தினகரன் பத்திரிகை வெளியாகி இருக்கிறது. அதே பக்கத்தில் முதல் பக்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் வெளியான விவகாரம், மாணவர்கள் அனைவருக்கும் இலவச மதிப்பெண் வழங்க அமைச்சரவை பரிந்துரை, சட்டமா அதிபர் நேற்று உயர் நீதிமன்றத்துக்கு அறிவிப்பு என்கின்ற மற்றொரு செய்தியும் காணப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை தோற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் இலவச மதிப்பெண் வழங்குவதற்கு அமைச்சர் அமைச்சர்கள் சபை பரிந்துரைத்துள்ளதாக சட்டம் அதிபர் நேற்று உயர் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். இந்த வினாத்தாள் பரீட்சையை மீண்டும் நடத்துவது பொருத்தமற்றது என அமைச்சர்கள் சபை பரிந்துரைத்துள்ளதாகவும் இதனால் மாணவர்கள் பாதிப்படலாம் பாதிப்படலாம் எனவும் சொலிசிட்டர் ஜெனரல் விராஜ் தயாரத்ன உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் பரீட்சைக்கு முன்பதாகவே வெளியானதாக கூறப்படும் வினாக்களுக்கு முழு மதிப்பெண் வழங்க எடுக்கப்பட்ட தீர்மானத்தை ரத்து செய்யுமாறு கோரி உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இம்முறை நடைபெற்று முடிந்த தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் பகுதியில் மூன்று கேள்விகள் முன்னதாகவே வெளியிடப்பட்டதாகவும் இதனால் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாகவும் மனுதாரர்கள் தெரிவித்தனர். இந்த மனுக்கள் உயர் நீதிமன்றத்தின் நீதிபதிகள் முன்னிலையில் விசாரிக்குமாறு கோரி சட்டமா அதிபர் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளதாகவும் சொலிசிட்டர் ஜெனரல் தெரிவித்தார். இந்த நிலையில் மனு மீதான விசாரணை டிசம்பர் பதினோராம் தேதி நடத்துவதற்கு உத்தரவிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது என்கின்ற செய்தி காணப்படுகின்றது. கொழும்பில் போக்குவரத்தை கண்காணிக்க ட்ரோன் கேமரா என்கின்ற மற்றொரு செய்தியும் காணப்படுகின்றது. வீதி போக்குவரத்தை கண்காணிக்க நேற்று முதல் மீண்டும் ட்ரோன் கேமராக்கள் பயன்படுத்தப்படும் என போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பாக கருத்து தெரிவித்த போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ கொழும்பு மற்றும் புறநகர் பகுதிகளில் இந்த வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார் என்கின்ற செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. அரிசி தேங்காய் இல்லை என்பது போய், அடுத்த தேர்தலை இலக்கு வைத்து எதிர்த்தரப்பு போலி பிரசாரம் அமைச்சர் சரோஜா போல்ராஜ் கண்டனம் என்கின்ற என்னும் ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. வடக்கு கிழக்கு யுத்தத்தில் இறந்தோரை நினைவு கூற தமிழருக்கு முழு உரிமையும் உண்டு, அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவிப்பு என்கின்ற மற்றொரு செய்தியும் காணப்படுகின்றது. தட்டுப்பாடு இன்றைய நியாய விலையில் தொடர்ச்சியாக அரிசி விநியோகம் அவசியம், ஜனாதிபதி வலியுறுத்தல் என்கின்ற மற்றொரு செய்தியும், நாட்டில் தேங்காய் விலை சடுதியாக அதிகரிப்பு, சந்தையில் ஒரு தேங்காய் இருநூறு ரூபாவுக்கு விற்பனை என்கின்ற மற்றொரு செய்தியும், தற்போது சந்தையில் தேங்காய்க்கு தட்டுப்பாடு நிலவி வருவதனால் தேங்காயின் விலையும் அதிகரித்துள்ளது. அதன்படி சந்தையில் தேங்காய் ஒன்றின் விலை இருநூறு ரூபாய் வரை உயர்வடைந்துள்ளது. சந்தையில் அரிசி மற்றும் தேங்காய்க்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். அதன்படி மக்கள் அதிகமாக உட்கொள்ளும் நாடு மற்றும் கச்சா அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. அத்துடன் சில்லறை அரிசி விற்பனைக்காக அரசாங்கம் நிர்ணயித்த கட்டுப்பாட்டு விலையை விட அரிசியின் மொத்த விலை அதிகரித்துள்ளதாக ஐக்கிய அரிசி உற்பத்தியாளர்கள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. சம்பந்தன் இறந்து ஐந்து மாதங்களின் பின்னர் அரச இல்லம் நேற்று மீள கையளிப்பு என்கின்ற மற்றொரு செய்தியும், மாவீரர் தின புகைப்படங்களை வெளியிட்டவருக்கு பிணை என்கின்ற மற்றொரு செய்தியும், யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற விடுதலை புலிகளின் மாவீரர் நினைவேந்தல் தொடர்பான புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் வெளியிட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபரை பிணையில் விடுவிக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே உத்தரவிட்டுள்ளார். குற்ற புலனாய்வு பிரிவினரால் மூன்று தினங்களுக்கு முன்னர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த இந்த சந்தேக நபர் சிறைச்சாலை அதிகாரிகளினால் நேற்று நீதிமன்றத்தில் மீண்டும் முன்னிலைப்படுத்தப்பட்டார். புலிகளினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் புகைப்படங்கள், மாவீரர் நினைவேந்தல் தொடர்பான புகைப்படங்கள் சந்தேக நபரின் முகநூல் கணக்கில் பதிவிடப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. பாராளுமன்றம் இன்று முதல் ஆறாம் தேதி வரை கூடுகின்றது என்கின்ற மற்றொரு செய்தியும் முதல் பக்கத்தில் இடம் பிடித்திருக்கிறது. இவைதான் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் தினகரன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகள். அடுத்து வீரகேசரி பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். இந்தியாவினால் வற்புறுத்தி திணிக்கப்பட்ட திருத்தமை பதிமூன்று, இலங்கை சட்டக்கல்லூரி அதிபர் கடும் விமர்சனம் என்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியோடு இன்றைய வீரகேசரி பத்திரிகை வெளியாகியுள்ளது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கைச்சாத்திடப்பட்ட இந்திய இலங்கை ஒப்பந்தமானது இந்தியாவினால் வற்புறுத்தப்பட்டு இலங்கை மீது திணிக்கப்பட்டதாகவும் இலங்கையின் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய சட்டங்கள் பெரிதொரு நாட்டில் தீர்மானிக்கப்படுவது ஏற்புடையது அல்ல எனவும் இலங்கை சட்டக்கல்லூரியின் அதிபர் ஜனாதிபதி சட்டத்தரணி பிரசாந்த லால் டி அல்விஸ் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சர்வதேச உறவுகள் மற்றும் சட்டம் தொடர்பான சர்வதேச ஆய்வு மாநாடு நேற்று திங்கட்கிழமை கொழும்பில் இலங்கை மன்ற கல்லூரியில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு விசேட உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச உறவுகளையும் சட்டத்தையும் இணைத்து இலங்கையில் நடத்தப்படும் முதலாவது மாநாடாக இந்த மாநாடு அமைந்திருப்பதாக பாராட்டிய அவர் பல்வகை சட்டங்கள் குறித்தும் பிரித்தானியாவிடமிருந்து இலங்கைக்கு கிடைக்கப்பட்ட சிறந்த சட்டங்கள் பற்றியும் அவர் பகிர்ந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து சர்வதேச உறவுகள் என்று வருகின்ற போது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கைச்சாத்திடப்பட்ட இலங்கை இந்திய ஒப்பந்தமானது இந்தியாவினால் வற்புறுத்தப்பட்டு இலங்கை மீது திணிக்கப்பட்ட ஒரு சட்டமாகவே அது வந்து காணப்படுவதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. அடுத்து வீரகேசரி பத்திரிகையின் முதல் பக்கத்தில் வெளியாக இருக்கின்ற மேலதிகமான செய்திகளாக அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் கல்வி அமைச்சர் சுற்றி வளைத்ததால் பதற்றம், கைகலப்பில் போலீசார் மூவருக்கு காயம், நால்வருக்கு விளக்கமறியல் என்கின்ற மற்றொரு செய்தியும், வேட்புமனுக்கள் குறித்து கலந்துரையாடல் இன்று என்கின்ற செய்தியும் காணப்படுகின்றது. பாராளுமன்ற சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் கட்சித் தலைவர்கள் கூட்டம் இன்று பாராளுமன்ற கட்டட தொகுதியில் நடைபெறவுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ள வேட்புமனுக்கள் குறித்து விசேடமாக கலந்துரையாடப்படவுள்ளதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. நாற்பத்தி எட்டாவது பிரதம நீதியரசராக முர்து பெர்னாண்டோ சத்திய பிரமாணம் என்கின்ற செய்தியும், அனுரவின் ஆட்சிக்கு ஆயுள் குறைவு ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவிப்பு என்கின்ற இன்னும் ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. ஏனைய மதங்களுக்கு முன்னுரிமை வழங்கி சமத்துவத்தை காட்டுங்கள், ஜேவிபிக்கு கருணாகரன் சவால் என்கின்ற மற்றொரு செய்தியும், புலமை பரிசில் பரீட்சையை மீள நடத்துவதால் மாணவர்களுக்கு பாதிப்பு, மூன்று வினாக்களுக்கு அனைவருக்கும் புள்ளிகள், அரசின் முடிவை உயர் நீதிமன்றத்துக்கு அறிவித்தார் சட்டமாதிபர் என்கின்ற மற்றொரு செய்தியும், வெள்ளிக்கிழமைக்குள் சமர்ப்பியுங்கள் சகல வேட்பாளர்களுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தல் என்கின்ற இன்னும் ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. இவைதான் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் வீரகேசரி பத்திரிகையில் வெளியாக இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகள். அடுத்து தினக்குரல் பத்திரிகையில் வெளியாக இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். பதிமூன்றை நீக்கி மாகாண சபைகளை இல்லாமலாக்கி ஆதரித்த தமிழர்களை எதிரிகளாக்க வேண்டாம், டில்வின் கருத்து அரசு நிலைப்பாடா என அரசாங்கம் கூற வேண்டும் என சத்தியலிங்கம் எம்பி தெரிவிப்பு என்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியோடு இன்றைய தினக்குரல் பத்திரிகை வெளியாகியுள்ளது. வேட்பாளர்களுக்கு ஆறு வரை காலக்கெடு. பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களும் பிரசார செலவினம் தொடர்பான விவரங்களை எதிர்வரும் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை நள்ளிரவுக்கு நள்ளிரவுக்குள் சமர்ப்பிக்கப்படாவிட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது என்கின்ற செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. பணம் கேட்டு வாட்ஸ்அப்பில் குறும் செய்தி வந்ததா, மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள் என்கின்ற இன்னும் ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. புதிய பிரதமர் நீதியரசராக மூர்த்து பெர்னாண்டோ ஜனாதிபதி முன் சத்திய சத்திய பிரமாணம் என்கின்ற மற்றும் ஒரு செய்தியும், பதிமூன்று நிலை என ஜனாதிபதி கூற வேண்டும் செல்வம் அடைக்கலநாதன் எம்பி தெரிவிப்பு என்கின்ற மற்றும் ஒரு செய்தியும், உக்ரைன் போர் முனையில் யாழ் இளைஞர்கள் இல்லை ரஷ்ய தூதரகம் கூறுகிறது என்கின்ற மற்றும் ஒரு செய்தியும், கைதானவர்களை விடுவிக்காவிடின் தீ குளிப்போம் என யாழில் மிரட்டல் என்கின்ற மற்றொரு செய்தியும், தமது பிரிவு கிராம சேவகரை இடமாற்ற வலியுறுத்தி கைது செய்யப்பட்ட இருவரை விடுவிக்காவிடின் தீக்குளிப்போம் என கூறி பருத்தித்துறை பிரதேச செயலகத்துக்கு முன்பதாக சிலர் திங்கட்கிழமை போராட்டம் நடத்தி நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது என்ற செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. இலங்கை சீன நட்புறவை முறியடிக்க இடமளியோம் கொடுகம மங்கள தெர தெரிவிப்பு என்கின்ற மற்றொரு செய்தியும், ஊடகங்களை அச்சுறுத்தி அடக்க விரைவில் முயலலாம் முன்னாள் எம்பி சமன் ரத்னபிரிய தெரிவிப்பு என்கின்ற மற்றொரு செய்தியும், மூன்று கேள்விகளுக்கும் அனைவருக்கும் புள்ளி தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை மீள நடக்காது என்கின்ற மற்றொரு செய்தியும் காணப்படுகின்றது. இவைதான் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் தினக்குரல் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகள். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் எங்களுடைய கைவசம் கிடைத்திருக்கின்ற நாளிதழ்களில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்த்திருந்தோம். மீண்டும் நாளைய நாள் நாளிதழ்களில் என்ற நிகழ்ச்சி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.